துருக்கியை உலுக்கும் இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டங்கள், சிதைந்து போன இரு நாட்டு உறவு. இஸ்ரேல் உடன் தூதரக உறவுகளை மேற்கொண்டு வரும் துருக்கி மறுபடியும் ஹமாஸ் அமைப்பை பகிரங்கமாக ஆதரித்து வருகின்றது. இரு தரப்பிற்கு இடையே சமாதான முயற்சிகளை அவ்வப்பொழுதும் செய்து வருகிறது. ஹமாஸின் அண்மை தாக்குதலையும் துருக்கி கண்டிக்கவில்லை. இந்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து தலைநகர் அங்காரா, இஸ்தான்புல் உள்ளிட்ட பல பெருநகரங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு போராட்டங்களில் ஈடுபட்டனர். போராட்டங்கள் தொடர்ந்து பரவி வருகின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை காசா மருத்துவமனை மீது தாக்குதல் நடைபெற்ற ஓர் இரு மணி நேரத்தில் இஸ்தான்புல்லில் போராட்டங்கள் வெடித்தன. இஸ்ரேல் தூதரகத்திற்குள் போராட்டக்காரர்கள் நுழைய முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்கள் மீது பெப்பர் ஸ்ப்ரே அடித்து காவலர்கள் கூட்டத்தை கலைத்தனர். இதனைத் தொடர்ந்து துருக்கியில் உள்ள தங்களது தூதரகங்களை தற்காலிகமாக மூடுவதாக அறிவித்த இஸ்ரேல் துருக்கியில் உள்ள இஸ்ரேலியர்கள் உடனடியாக வெளியேறுமாறும் அறிவுறுத்தியது. சிறப்பு விமானங்களும் இயக்கப்பட்டன. ஒரு காலத்தில் உலக இஸ்லாமியர்களின் தலைமை பீடமாக துருக்கி ஓட்டோமன் சாம்ராஜ்யம் இருந்தது. இஸ்லாமிய புனித நகரங்களான மக்கா, மதீனா அவர்களது கட்டுப்பாட்டிலேயே இருந்தது. அரசியல் சூழல் மாற்றங்களால் சுருங்கியது துருக்கியின் செல்வாக்கு. பழைய செல்வாக்கை மீட்க துருக்கி அதிபர் ஏர்டோகான் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். உலக முஸ்லிம்களின் தலைமை பீடமாக தன்னை காட்டிக்கொள்ள முயன்று வரும் சவுதி அரேபியாவுடன் போட்டியிட்டு அந்த இடத்தை பெற முயற்சித்து வருகிறார் ஏர்டோகான். ஆனால் தற்பொழுது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை ஈரானை போல பகிரங்கமாக எதிர்க்க முடியாமல் திணறி வருகிறது துருக்கி. அதே நேரம் இஸ்ரேல் உடனான துருக்கியின் உறவுகள் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேல் மீது ராணுவ நடவடிக்கையில் இறங்காமல் பொருளாதார ரீதியிலும் ராஜதந்திர ரீதியிலும் அந்நாட்டிற்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை துருக்கி மேற்கொள்ளும் என்றும் சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.